Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ இருந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி பொள்ளாச்சியில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. ரெண்டு சைடுமே தார் ரோடு பேஸுங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இபி ஃப்ரீ சர்வீஸு, தொட்டி, போரு, வீடு எல்லா வசதியுமே இருக்குதுங்க. பொள்ளாச்சி ஏரியாவில் இந்த அருமையான தென்னந்தோப்புங்க. பொள்ளாச்சி பக்கத்தில் நிறைய பேர் தென்னந்தோப்பு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்லா யூஸ்ஃபுல்லான இடம் இடங்க. ஊரொட்டியே வந்துடுதுங்க. குளம் பக்கம் இருக்குதுங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த ஒரு ஏக்கர் தோப்பு இருக்குதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு பேஸ் வந்துடுதுங்க. மரம் வந்து எழுபத்தஞ்சு மரம் இருக்குதுங்க. கிழக்கு பார்த்து ரோடு பேஸ் வருங்க, தெற்கு பார்த்து ரோடு பேஸ் வருங்க, வடகிழக்கு பகுதியில் ரோடு வந்துடுதுங்க. ரெண்டு சைடுமே ரோடு கார்னருங்க. இந்த பூமியை சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த சைடு ம மெட்டல் ரோடுங்க, தார் ரோடு ஓட்டுருவாங்க. இந்த சைடு தார் ரோடு பேஸ் வருங்க. அது தார் ரோடு பேஸ். அந்த சின்டெக்ஸ் வச்சுக்கிற நேரம் ஃபுல்லாக தார் ரோடு பேஸுங்க. ரோடு பேஸு ஒரு ஏக்கராக்கு நான் ஒரு நானூறு அடி கிடைக்குங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. நீங்கள் குறைஞ்ச பட்ஜெட்டில் பொள்ளாச்சி ஏரியாவில் ஒரு ஏக்கர் தென்னந்தோப்பு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணலாங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.